ரிஸ்கை அல்லாஹ் அதிகப்படுத்துகின்றான். அதே போன்று வீட்டிலே அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தி தருகின்றான். சிறந்த கல்வி அறிவை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, லுஹாவுடைய தொழுகை வறுமையை போக்கக்கூடிய தொழுகை என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பித்து கூறிய ஒரு தொழுகை தான் இந்த லுஹாவுடைய தொழுகை. இந்த லுஹாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதன் பின்னால் இந்த திக்ரை நூறு தடவைகள் ஓதுவோம். மிகச்சிறந்த ஒரு திக்ராக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ்விடத்திலே ரிஸ்கை கேட்கக்கூடிய ஒரு திக்ர். அதே போன்று இந்த திக்ர் இருக்கின்றதே, அல்லாஹ்விடத்திலே சிறந்த கல்வியை கேட்கக்கூடிய, பயனுள்ள கல்வியை கேட்கக்கூடிய ஒரு திக்ராக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த திக்ரின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் பரக்கத் செய்கின்றான். அந்த அளவுக்கு சிறந்த திக்ர் தான். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ வ ரிஸ்கன் தய்யிபா வ அமலன் முத்தகப்பலா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ வ ரிஸ்கன் தய்யிபா வ அமலன் முத்தகப்பலா. யா அல்லாஹ், நான் உன்னிடம் பயனுள்ள கல்வியையும் பரிசுத்தமான ஹலாலான வாழ்வாதாரத்தையும் ஒப்புக்கொள்ளப்பட்ட நற்செயலையும் கேட்கின்றேன் என்று வரக்கூடிய இந்த திக்ர் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இப்னு மாஜா என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே எழுநூத்தி அறுபத்தி ரெண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த திக்ரை நாம் அதிகமாக ஓதுவோம்.